சிஎஸ்கே எதிராக நடந்த சூழ்ச்சி, அதிருப்தியை வெளிப்படுத்திய தோனி. இப்ப தெரிகிறதா ஏன் சிஎஸ்கே தொடர் தோல்வியை சந்திக்கிறது என்று? IPL சீசன் தொடங்கி பரபரப்பாக நடந்து வரும் நிலையில் இந்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸின் ஆட்டம் சுமாராகவே இருந்து வருகிறது. கடந்த எட்டு போட்டிகளில் விளையாடிய சிஎஸ்கே இரண்டு போட்டிகளில் மட்டுமே வென்று புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. கடைசியாக மும்பைக்கு எதிராக விளையாடிய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. அடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி பேட்டிங் செய்தது. அப்போது காற்றில் ஈரப்பதம் இருந்ததால் சிஎஸ்கே அணியின் பந்து வீச்சாளர்கள் சொதப்பலாக பந்து வீசி வந்தனர். ஒரு கட்டத்தில் ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் தோனி பந்தில் இருக்கும் ஒரு குறையை அம்பையரிடம் சுட்டிக்காட்டி பந்தை மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பந்தில் குறிப்பிட்ட இடத்தை பலமுறை அஸ்வினும் தோனியும் அம்பையரிடம் சுட்டிக்காட்டி சேதமடைந்திருப்பதாக கூறினர். அதனால் பந்தை மாற்றுமாறு கோரிக்கை வைத்தனர். ஆனால் அம்பையர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பந்து நன்றாக இருப்பதாக அவர் கூறினார். இதையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதே பந்துடன் விளையாட வேண்டிய நிலை ஏற்பட்டது. பின்னர் மும்பை இந்தியன்ஸ் அணி பதினைந்து புள்ளி நான்கு ஓவர்களில் எல்லாம் இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. ரோஹித் சர்மா நாற்பத்தி ஐந்து பந்துகளில் எழுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தார். சூரியகுமார் யாதவ் முப்பது பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன்கள் சேர்த்தார். போட்டி முடிந்தவுடன் தோனி அம்பையரிடம் நேராக சென்று பந்தை மாற்றாதது பற்றி தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அம்பையரும் அதற்கு பதிலளித்து தோனியை அனுப்பி வைத்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து IPL மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி டெவோன் கான்வேவை ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு வாங்கியது. ராகுல் திரிபாதியை மூன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய்க்கு வாங்கியது. ரச்சின் ரவீந்திராவை நான்கு கோடி ரூபாய்க்கும் ரவிச்சந்திரன் அஸ்வினை ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கும் வாங்கியது. பந்து வீச்சாளர்களான கலீல் அகமதை நான்கு புள்ளி எட்டு கோடி ரூபாய்க்கும் நூர் அகமதை பத்து கோடி ரூபாய்க்கும் வாங்கியிருந்தது. இந்த ஆறு பேரில் நூர் அகமது மற்றும் கலீல் அகமது ஆகிய இருவர் மட்டுமே இதுவரை சிறப்பான செயல்பாட்டை வெளிக்காட்டியிருக்கிறார்கள். மற்ற நால்வரும் படுமோசமாக சொதப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் சிஎஸ்கே அணி நிர்வாகம் தங்களுடைய பழைய டெம்ப்ளேட்டில் இருந்து மாற்றிக்கொள்ளவில்லை. அவர்கள் தொடர்ந்து தோனி தலைமையில் எப்படி சென்றார்களோ அப்படியே செல்வதை விரும்பினார்கள். இதன் காரணமாக மெகா ஏலத்தில் அவர்கள் வாங்கிய வீரர்கள் யாருமே பெரிய ஹிட்டர்கள் கிடையாது. ஒருவர் கூட முதல் பந்திலிருந்து அடித்து விளையாடும் அணுகுமுறையை கொண்டவரும் கிடையாது. தற்போது சிஎஸ்கே அணியின் மோசமான நிலைக்கு இதுவே முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இது குறித்து சுரேஷ் ரெய்னா பேசும் பொழுது, சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளரும் சிஎஸ்கே அணி நிர்வாகமும் IPL மெகா ஏலத்தில் இந்த முறை சரியாக செயல்படவில்லை என தெரிவித்தவர், பிரியான்ஸ் ஆரியா போன்ற பல இளம் வீரர்கள் இருந்தார்கள். ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் கே எல் ராகுல் போன்ற முன்னணி வீரர்களும் இருந்தார்கள். இப்படி IPL மெகா ஏலத்தில் சிஎஸ்கே தலைமை பயிற்சியாளரும் சிஎஸ்கே அணி நிர்வாகமும் இளம் வீரர்கள் மற்றும் அனுபவ வீரர்கள் இருவரையும் வாங்காமல் தவறவிட்டார்கள். மற்ற அணிகள் இப்பொழுது நல்ல இன்டென்ட் காட்டி விளையாடுகிறார்கள். ஆனால் சுத்தமாக சிஎஸ்கே அணியிடம் இல்லை. இந்த அளவுக்கு திணறும் சென்னை அணியை நான் பார்த்தது கிடையாது என்று சுரேஷ் ரெய்னா கூறியிருக்கிறார்.
உங்கள் தின சேவல்.